என்னை தேடி என் தங்கைக்காக வந்தீங்களா?
உங்க தங்கைய பெண் கேட்டு வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
உங்களுக்கு சம்மதம் தானே?
இருங்க, எனக்கு சம்மதம் இருந்தாலும் என் நாட்டு மக்கள், எதிர்குலவாசிகள், தாய் தந்தையர் இவர்களை கேட்டு பிறகு ஒப்படைக்கிறேன்.
ஆ ஆ கேட்டு அப்படியா?
மாற்றம் இல்லையே?
மாற்றம் இல்லைங்க.
உண்மையிலே என் தங்கையே அண்ணா பிள்ளைக்கு
என்னோட அண்ணா பிள்ளைக்கு தான் கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆடா
அதனால கொடுக்க சம்மதம் என்றால் எனக்கு ஒப்பு தான் கொடுங்க.
சம்மதம் ஐயா. தாய் தந்தையரே, எதிர்குலவாசிகளே, நாட்டு மக்களே, நமது தங்கை சுபத்திரையை துரியோதன மகாராஜா திருமணம் செய்ய ஆசை கொண்டாராம். அவருடைய சித்தப்பா சேனாதிபதி வந்திருக்கிறார் பெண் கேட்க. நான் தங்கையை துரியோதன மகாராஜா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா? கொடுக்கலாம். என்னுடைய தாய் தந்தை எதுக்குள்ள வாசி ஒப்புக்கணாங்க. நாட்டு மாடு காணுமே, தங்கை கொடுக்கலாமா சாமி? துரியோதன கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? கொடுக்கலாமா துரியோதன மகாராஜா தங்கைய? மொழி ஏற்றினா மொழி ஏற்றுமா?
ஏங்க கேட்டீங்களாங்க பெரியவங்களா?
கேட்டேன் கேட்டேன்.
எல்லாரும் கேட்டீங்களா? நான் கேட்டுன்னு வரேன் பாருங்க.
யாரை கேளு போ கேளு.
ஏ தூங்குறவங்களே, என்னங்க என்னங்க அவங்கள தான் முக்கியமா கேட்கணும்.
தூங்குங்க. ம்
போயிது வந்து நம்ம பெருமையா அவங்க தான் சொல்லுவாங்க.
சரி கேளுப்பா.
ஏ தூங்குறவங்களே, பொண்ணு கொடுக்கலாமா? ஆ கொடுக்கலாமா?
ஐயா, என் நாட்டு மக்களை கேட்டேன், பெற்றோரை கேட்டேன், எதிர்வாசிகளை கேட்டேன்,
அனைவரும் என்ன உரைத்தார்?
ஆமாம்.
அனைவரும் ஒப்புக்கொண்டார். நீங்க என்ன கேட்டீங்க?
உங்களுக்கு விருப்பம் தானே?
ஆமா, இதோ
அதனால ஒப்புதான் கொடுங்க.
என்ன என்னங்க?
அவசரப்பட்டுட்டேன். இந்த கொடுக்கிற தாம்பூலம் தடைப்பட்டு விட்டது.
ஆமா. என்ன தடை?
அனைவரையும் கேட்டேன், தாய் தந்தை கேட்டேன், நாட்டு மக்களை கேட்டேன், எதிர்வாசி கேட்டேன், ஒருவரை கேட்காம விட்டேனே.
ஆமா கேட்டீங்க கேட்டீங்க, அனைவரும் கேட்டீங்க. ஒருவர் என்றால் அது யார்?
தெரியாதா?
யார் யார் யாரு
யாருங்க?
தெரியாதா?
ஏங்க நாட்டு மக்களை கேட்டீங்க, குடிமக்களை கேட்டீங்க, உங்க இனத்து வரையும் கேட்டுட்டீங்க.
இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளி போல விளங்கி வரக்கூடிய யாரு?
யாரு?
யார் யாருங்க?
ஆனால் எனது தம்பி அனுமாதி எப்பாடியோ.
போடியே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஐயா, ஆனால் எனது தம்பி அனுமாதி எப்படியோ.
ஏ போடுறா போடு, ஏ போடுறா போடு, ஏ போடுறா போடு போடு.
ஆ, என்ன சொன்னார்ப்பா?
என்ன சொன்னாரு பாத்தீங்களா?
என்ன சொன்னாரு?
ஆனால் எனது தம்பி அனுமாரு எப்படியோ.
ஐயோ
கோவிந்தா கோவிந்தா அனுமாரு எப்படியோ.
டேய் டேய் டேய், அனுமார் நீங்கிறான் ஐயா.
என்ன சொல்றப்ப குழந்தை?
சொன்னீங்களே நீங்க தான்.
என்ன சொன்ன?
ஆனால் எனது தம்பி அனுமாரு எப்படியோ.
என் தம்பி அனுமதி எப்படியோன்னு நான் சொன்னேன்.
ஆமா
நீ எனக்கு ஒரு நினைவு கூட்டிட்ட, அனுமாருன்னு.
ஆமா
முன் யுகத்திலே நாங்கள் அவதரித்தோமே ராமலட்சுமணரா.
ஏய் ஆமாம் ஆமா ஆமா.
அந்த நேரம் தென்னிலங்கை வேந்தர் ராவணன் தண்டகாரண்ய வனத்திலே சீதை தங்கியிருக்கும் நேரத்திலே
ஏய் ராவணன் ஏய் நேரத்திலே
மாயமாக வந்து மானை காண்பித்து அதன் மீது ஆசைப்பட சீதை அதை தேட நானும் என் தம்பி புறப்பட்டோம்.
வா ஏய் ஆமாம். ஏய் புறப்பட்டீங்க.
அந்த நேரம் மாயமா வந்து ராவணன் சீதையை சிறை கொண்டு போனான்.
ஏய் ஏய் களவாடி சென்று போயிட்டார்.
களவாடி சென்ற பிறகு கஷ்டப்பட்டோம், அலைந்தோம், திரிந்தோம் சீதை தேட.
ஆமாம். ஆ ஏய்
அந்த நேரத்திலே கிழக்கந்திலே அந்த யாரு அனுமான், அனுமான் ஆஞ்சநேயர் அந்த நேரம் எங்களுக்கு துணைய துணையான துணையா இருந்து கடலை தாண்டி தென்னிலங்கை சென்று சீதை இருப்பதை கண்டு எங்களுக்கு வழிகாட்டியான இருந்தான்.
ஆமாம். யாரு? அனுமார், ஆஞ்சநேயர் துணையா இருந்தாரு. ஆ தாண்டி சென்று ஆமாம் ஆமாங்க.
யாரு? ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர் பேரு.
அனுமான்னு பேர். நான் இப்போ அனுமதி என்ன?
ஆமா.
அந்த அனுமார் யார் இருந்தது?
யார் இருந்தது?
என் தம்பி ராமனா இருக்கும் பொழுது துணையா இருந்தார்.
இருந்தாரு.
அனுமனா கேசு
அவருக்கு என்ன சேஷ்டை?
என்ன குரங்கு சேஷ்ட?
செயல செயல
வாலிலே சேஷ்டை.
ஆமாம்.
என் தம்பிக்கு சொல்லிலே சேஷ்டை.
எங்க சொல்லிலே சேஷ்ட
அப்பேர் கொண்டவரை
ஒரு சொல்ல ஒன்பது சொல்ல சொல்லுவான், ஒன்பது சொல்ல ஓராயிரம் சொல்ல மாத்துவான்.
சொல்லுவாரு. ஆமா.
அப்படிப்பட்டவனை அழைத்து கேட்டு பார்க்கின்றேன், அழைத்து கேட்டு பார்க்கின்றேன், அழைத்து கேட்டு பார்க்கின்றேன்.
ஏய்
அப்பா நான் சொல்லுகிறேன்.
அப்படியா?
என் அருமை தம்பி கோபால கண்ணன் பூபாலன் தீர வந்தேன். அந்த கண்ணனை அழைத்து நான் பிறகு சொல்றேங்க.
ம், நீங்க சொல்றது நியாயமாங்க.
ஏங்க?
நாட்டுக்கு மன்னன் நீங்க, பெண்ணிற்கு அண்ணன், அப்பேர் கொண்டவர் நீங்க.
ஆமா ஆமா. ம் ம்.
போயும்போது ஒருத்தர் தம்பி அழைத்து தானே கேட்டு கேட்டு தரணுன்றீங்க. ஏன் ஒருத்தர் நீங்க ஒருத்தர் சொன்னா போதாதா?
என்னங்க
என்னங்க நியாயம் இதெல்லாம்?
நாட்டிற்கு மன்னன், சுபத்திரைக்கு கண்ணனுக்கு அண்ணன்.
ம் ம்
ஒரு மன்னன் நீங்க ஒரு வாக்கு சொன்னா போறாதா?
ஆமா,
சின்னவரை கேட்டுதான் பதில் சொல்லணுமா அப்படின்னு கேட்கிறார்.
சொல்லணும் கேக்குறாரு.
அது முறையில் என்று நான் சொல்றேன்.
ஐயா, சிறிய பாம்பா இருந்தாலும் பெரிய தடிக்கோல் கொண்டுதான் அடிக்கணும்.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. அடிக்கணும்.
சின்ன பாம்புன்னு விட்டுட்டுன்னு வச்சுக்கோ, அது கடிச்சா என்ன ஆகும்?
ஆ போயிடுவோம், நம்ம
விஷயம்
விஷம், அதிகமான விஷம்.
ஏறிவிடுவோம். ஆமா.
ஆ அப்பேர் கொண்ட விஷயம் ஏறுனா
அப்படிப்பட்டவன்.
ஆ கண்ணா
விஷயத்துக்கு சம்மதம் அவர். அப்பேர் கொண்ட பத்தி ஏன் அவ்வளவு பெருமையா சொல்றீங்க அவரை பத்தி?
ம் அவன் பெருமை தெரியாதா?
என்ன
அந்த பானாலிந்திரன் இந்த வனந்தானை வரவழைத்தான். வானாயிந்திரன் இந்த மனந்தானை வரவழைத்தான். மாயா வினோதனவர், மாயா வினோதனவர் மாறு வேறு சூது செய்வான்.
எப்படியோ.
என் தம்பி மாயக்காரன், என்ன ஏதாயிலும் சூது செய்வான்.
ஆமா, சூது செய்வாரு,
அவன் சொன்னா சொல்ல மாத்த மாட்டான்.
மாத்த மாட்டுவாரு.
அப்படியா?
ஆமா,
ஆ
நாங்க எப்படி சொல்றீங்க? ஏங்க
என்ன ஒரு நேரத்தில் என்னுடைய தம்பி, அவனுக்கு எத்தனையோ மனைவி, அதிலே ஒருவள் சத்தியமா, பதினெட்டு பன்னிரெண்டாயிரம் கோபிகாத்திகள், எட்டு பட்டபத்திரிகள், ராதா ருக்மணி, மங்கலட்சுமி.
நேரத்திலே மனைவி சத்தியபாமா. ஆமாம் ஆமாம். மங்கை லட்சுமி சத்தியபாமா
இதிலே ஒருவள் சத்தியபாமா. அந்த சத்தியபாமால் தனியாக அழைத்து கொண்டு கங்கா நதியில சென்று நீராடி கொண்டு இருந்தார்கள்.
சென்று. ஆமா.
கரை மீது என் தம்பி அமர்ந்திருந்தான். சத்தியபாமா சென்று ஜலத்தை நீராடினாள்.
ஆ
அந்த நேரம் மாயமா ஒரு மலர், பாரிஜாத மலர் நதியிலே அறுத்து வந்தது.
ஒரு மலர் பாரிஜாத மலர் நதியிலே அடித்து கொண்டு வருதுங்க.
புட்பன்னா எல்லா தாய்மாருக்கும் ஒரு ஆசை தானே.
ஆசை ஆசை.
அந்த பாரிஜாத மலரை பார்த்துட்டா சத்தியபாமா, அவ அந்த மலர் வருத ஜலத்துல தாவி பிடிச்சால காத்துக்காகப்படல.
ஆ ஆமா. ஏ இல்ல.
நாயகா, நாதா, நாதா, அதை பாருங்க, பாரிஜாத மலர் எவ்வளவு அற்புதமா போகுது.
ஏய் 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 மலர் அடுத்துக்கிட்டே போகுது.
அந்த மலர் எனக்கு வேணும், என் கூந்தலை சூட்டி கொள்ள வேண்டும், அந்த மலரை எனக்கு எடுத்து கொடுங்க, சீக்கிரம் வாங்க ஜலத்தி இறங்கி அப்படி அழைச்சா.
ஆ ஆமாம். ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
கரை மேலே உட்காந்துங்கிறான் இவன். ஓடுற நதியில போய் இறங்க முடியுமா?
இறங்க முடியாது, செய்யலாம்.
நினைச்சா எதுவும் செய்வான், தடைப்படுவான்.
ஆ
இருந்தாலும் அவனுடைய மாய்க்கையை காட்டுறதுக்கு சத்தியபாமா, ஒரு மலருக்கு அவ்வளோ கஷ்டப்படுற, உனக்கு ஓராயிரம் மலர் வரும்படி செய்கிறேன் அப்படின்னு.
மாளிகை. ஏ ஆமா. ஓராயிரம் மலர் ஆ ஆ எங்கே?
அந்த மலர் எங்குது? பொன்னுலகத்திலே, தேவலகத்திலே, தேவேந்திர நந்தவனத்திற்கு அந்த பாரிஜாத மலர்.
ஏ ஆமா. பாரிஜாத மலர் பொன்னுலகத்துல.
எங்க இருக்குது? தேவலோகத்துல.
ஆமாங்க.
அந்த மண்ணுலகத்திலிருந்து கங்கா நதியிலிருந்து நினைத்தா தேவேந்திரனை அந்த நந்தவனமே வந்து விட்டது கீழே.
இருந்து. ஆமா ஆமா. அந்த நந்தவனமே வந்து விட்டது.
எங்க வந்தது?
பூலோகம்.
பூலோகம்.
ஆமா ஆமா.
சத்தியபாமா ஜலத்துக்கிற பாரு, கரை மீது வந்து அவன் பக்கத்துல, ஏ சத்தியபாமா, நீரை விட்டு வாடி, ஆசைப்பட்ட மலர் பாரு, நந்தவனமே வந்துடுது பாரு அப்படின்னு காண்பித்தான்.
ஆ ஆ வா. ஆ ஆ வந்துடுது. காமித்தாங்க.
அந்த மாதிரி பெருமை யாருன்னு வருமா?
யாருக்குமே வராதுங்க.
அப்பேர் கொண்டவர்
மாயா வினோதனவர் மாறு வேறு சூது செய்வார். எப்படியோ ஒரு மலருக்காக கொண்டு வரக்கூடிய நந்தவனத்திலே பூலோக வர செய்தான்னா உன் தம்பிக்கு திருமணம் செய்வானோ செய்ய மாட்டானோ, நான் என்ன பண்ணுவேன்?
செய்தார்.
ஐயா,
என் வார்த்தைக்கு ஒப்புக்கொள்வானோ ஏற்றுக்கொள்வானோ ஏற்றுக்கொள்ள மாட்டானோ?
அப்படி அவர் முடியும்னு என்று சொன்னா முடியும்.
ஆமா.
ஒருவேளை முடியாதுன்னு சொல்லிட்டா
கோவிந்தா கோவிந்தா.
அண்ணா துரியோத மன்னருக்கு நம்ம தங்கையை கொடுக்கலாம் அப்படி சரின்னு தலையை ஆட்டினா போதும், திருமணமே முடிஞ்ச பாவனை.
என்று சொன்னா, ஒருவேளை அவர் முடியாதுன்னு சொல்லிட்டா
முடியாதென்றவன் உரைத்தால் முடியாது காரியமே.
அப்படியா?
சுவாமியே
என்ன
முடியாதென்றவன் உரைத்தால் முடியாது காரியமே. முடியாது. முடி மன சூழ்ந்து வர,
மூடி மலர் சூழ்ந்து வாரே,
முடி மன சூழ்ந்து வர,
மூடி மலர் சூழ்ந்து வாரே, தவிர ஆனாலனாதே தங்கை அகமாதி எப்பாடியோ.
தவிரும் அதை தவிர எப்படியோ எப்படியோ
ஆ கோவிந்தா கோவிந்தா, ஆ கோவிந்தா கோவிந்தா. என்ன சொன்னாரு பாத்தீங்களா?
முடியும் முடியும்.
முடிந்தால் முடிந்தால் முடியும், முடியலன்னா காரியம் முடியாது.
டேய் தவறா சொல்லாதடா.
ஐயோ ஐயோ, என்னங்க
முடியாதுன்னா முடியாது காரியங்கிற மதம் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாரு நாதார்.
என்னங்க என்னங்க என்ன
என் தம்பி முடியும் என்று சொன்னா முடிஞ்ச பாவனை.
முடியும் பாவனை காரியமே முடியாது.
அண்ணா முடியாதுன்னா
ஆனா கல்யாண காரியம், கல்யாண காரியம். ஐயோ ஐயோ.
அண்டமே இடிந்து விழுந்தாலும் சரி,
சரி.
ம்
ஆழிய சொல்லக்கூடிய சமுத்திரம் பொங்கி
ஆமா.
ஆ
இந்த உலகமே ஜலப்பிரளயம் புரண்டாலும் சரி,
ம்
ஆமா.
முடியே முடியாது.
சரிங்க. ஏங்க சரி, அவருடைய விருப்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்க விருப்பத்தை கேட்கிறேன்.
அவ்வளவுதான். என்னது?
உங்கள் மனதிலே உங்க தங்க சுபதிரியை யாருக்கு கொடுக்கலாம் என்று உங்களுடைய மனக்கருத்து?
ம்
ஒரு ஒரு முடிவா ஒரு ஒரு முடிவா சொல்லிட்டோம்.
இன்னும் என் மேல ஒரு சந்தேகமா இருக்குது.
ஏய், ஒரு முடிவா ஒரு வார்த்தை சொல்லுங்க.
சந்தேகம் அதிகமாவே இருக்குதுங்க. முடிவா முடிவா
அகத்தின் அழகு அடுத்ததை காட்டுமா, கடுத்ததை காட்டுமா கடுகளவு முகம்.
முகத்தில் தெரியுமா? பளிங்கம் போல் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. ஆமா.
என் முகக்குரிய என் உடல் அழகு பார்க்கிறிய உனக்கு தெரியல?
ஆ தெரியல.
முக மலர்ச்சியோடு சந்தோஷமா இருக்கிறீங்க, இருந்தாலும் உங்கள் வாச்சாலே சொன்னா என் மனம் சந்தோஷப்படும்.
ஆ
உங்க அண்ணா பிள்ளைக்கு நான் கொடுக்க என் சம்மதமான்னு கேட்கிறீங்க.
ஆமா.
ஆமா, உங்களுக்கு சம்மதம் எப்படி?
ஐயா, அந்த சர்ப கொடி படைத்த தனதூரி
கோடி படைத்த யோகனுக்கே,
அப்படியா?
சர்ப கொடி படைத்த தனந்தூரி யோதனுக்கு
கோடி படைத்த யோகனுக்கே.
தங்க சுபத்திரைய தர,
அப்படியா?
தங்க சுபத்திரைய தர, தடை சொல்லலாம் அது தவிர.
எப்படியோ.